ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாக இந்த காது உள்ளவன் கேட்க கடவன் என்கிற தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே கடந்து போகிறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு நான் கடந்து போக விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு வரைக்கும், ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக இந்த செய்தியை காதுள்ளவன் கேட்கவன் பகுதியில் உங்களுக்கு கொடுப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். குறிப்பாக சத்தியம் டிவி சத்தியம் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி மிகுந்த பிரயாசப்பட்டு இந்த ப்ரோக்ராமுக்கு அவங்க பெர்மிஷன் கொடுத்தாங்க. ஸோ இன்னை வரைக்கும் சத்தியத்தை அறிவிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. நான் ஏன் இதை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு குறுகிய காலம் நாம் இந்த ப்ரோக்ராமை நிறுத்த போகிறோம். அதற்கு பிறகு தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் வரும். கொஞ்ச நாட்களுக்கு இதான் கடைசி வாரம், கொஞ்ச நாட்களுக்கு இந்த ப்ரோக்ராம் வராது. மீண்டும் வரும்போது நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அதற்கு பிறகு இந்த ப்ரோக்ராம் வரும். அடுத்த வாரத்திலிருந்து இந்த காதுள்ளவன் கேட்கடவன்கிற பகுதியில் நம்முடைய ப்ரோக்ராம் மட்டும் வராது, மற்ற எல்லா ப்ரோக்ராம் வரும். ஹெச்எல்எம் உடைய இந்த பகுதி மாத்திரம் நாம் கொஞ்ச நாட்களுக்காக ஒரு பிரேக் எடுக்கிறோம். அது உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று விரும்பினேன். தொடர்ச்சியாக நாம் இன்னைக்கு இந்த கடைசி பாடத்தை பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார், அதாவது குணசாலியான சபையை கண்டுபிடிப்பவன் யார் என்று சொல்லி ஆண்டவர் தனக்கேற்ற ஒரு மணவாட்டி சபையை எப்படி, என்னென்ன கிரைட்டீரியாவோட இருக்கணும், எப்படி அவர் தேடுறாரு அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ச்சியாக சில வாரங்களாக பார்த்து கொண்டே வருகிறோம். அதில் குறிப்பாக இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில், அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடு நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு இருக்கு. இந்த வசனத்தை வாசிக்கும் போது அவள் என்பது சபையை குறிக்கிறது, அவளுடைய புருஷன் என்பது தேவனை குறிக்கிறது, அதாவது மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து. அவள் தேசத்து மூப்பர்களோடு நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாக இருக்கிறான். அதாவது அவள் மூலமாக அவன் பேர் பெற்றவனாக இருக்கிறான். எப்படி இருக்கிறான் அப்படின்னா, எப்பவுமே நம்ம சொல்லுவோம், ஒரு குடும்பம் நல்லா இருந்தா அந்த குடும்ப தலைவனுக்கு வெளியே மரியாதை இருக்கும். அவன் பிள்ளைகள் பேர் பெற்றவர்களாக இருந்தார். நம்ம நம்ம திருக்குறளில் கூட அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்குறோம். எப்படின்னா, அந்த பிள்ளைகளுடைய குணாதிசயங்கள் பெற்றோருக்கு பேரை வாங்கி கொடுக்கும். அதே மாதிரி தான் மனைவியினுடைய குணாதிசயங்கள் கணவனுக்கு வெளியே பேர் வாங்கி கொடுக்குமா. அதான் இங்க வசனம் சொல்லுது. அப்போ ஒரு சபை ஒழுங்கா இருக்குமானால் கர்த்தரை பத்தினதான சாட்சி சுவிசேஷம் வெளியே அருமையாக இருக்கும். இன்னைக்கு பல நேரங்களிலே சுவிசேஷம் ஏன் சரியாக இல்லை? ஒரு பெரிய தலைவர் இவ்விதமாய் சொன்னார், நான் ஒரே ஒரு கிறிஸ்தவனை கண்டேன், அது இயேசு கிறிஸ்து. நான் இன்னும் அவரை போல இன்னொரு கிறிஸ்தவனை பார்க்கவில்லை என்றார். அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், அநேகர், ஏன் பவுலே கூட இருக்கிறார். ஆனால் நான் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நாம இயேசுவை ஃபாலோ பண்றோம், ஆனால் நாம நம்ம மூலயமா இயேசுவை மகிமைப்படுத்துறதா இருக்குதா?
நம்ம மூலமா தேவனுடைய நாமம் உயர்த்தப்படுதா? சுவிசேஷம் போவதற்கு நாம் எந்த அளவுக்கு நம்முடைய சாட்சி காரணமாக இருக்கிறது? இன்னைக்கு கடைசி காலத்துல நம்முடைய சாட்சி மிகப்பெரியதான தடை. அதாவது நாம் போய் ஒரு விஷயத்தை சொன்னா முதல்ல நீங்க அந்த மாதிரி இருங்க அப்படிங்கிறாங்க. அந்த உண்மை அந்த மாதிரி தான் இருக்கு. புறஜாதியார் குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய அளவிலே நம்முடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது. ஒரு பெண் எப்படி வீட்டில் தவறாக இருந்தால் அந்த குடும்பத்தை பற்றின பேர் எப்படி வெளியே கெட்டு போகுமோ, அதே போலத்தான் ஒரு சபை தவறாக இருந்தால் தேவனை பற்றின அந்த சாட்சி, அதாவது நான் சொல்ற சுவிசேஷம் வெளியே போவதற்கு தடையாக இருக்கும். vedhagamam த்தில் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு சம்பவங்கள், இது எனக்கு ரெண்டு மூன்று சம்பவங்கள் இருக்கு. அதில் மிக முக்கியமாக ஒரு சம்பவத்தை நான் பார்க்கிறேன். என்னவென்று சொன்னால், எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் இந்த கண்மலை அடிக்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இந்த கண்மலை அடிக்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, பன்னிரெண்டாவது வசனம் இருபதாம் அதிகாரம். பின்பு கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனபடியினால். அதாவது கர்த்தரை நாம் பரிசுத்தம் பண்ணும்படி, இவங்க செய்யற தப்புக்கும் கர்த்தர் பரிசுத்த குலைச்சல், கர்த்தருடைய நாமம் அங்க பரிசுத்த இதாகுது. அவர் என்ன சொல்றாரு, நீ நான் சொன்னதை செஞ்சிருந்தீன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் என்னை பரிசுத்தர்னு பார்த்திருப்பாங்க. அவங்க அவர் சொல்ற வார்த்தையை பாருங்க, கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்க என்னை விசுவாசிக்காததுனால, நீங்க தப்பு செஞ்சதுனால அவங்க கண்களுக்கு முன்பாக நான் தப்பா தெரிகிறேன். ரொம்ப அழகா ஆண்டவர் சொல்றார். இதுதான் உண்மை. சபை தவறு செய்யும் போது அது தேவனுக்கு கனவீனத்தை கொண்டு வருகிறது. ஒரு ஊழியன் தவறு செய்யும் போது அவன் கிறிஸ்துவின் ஊழியன் என்கிற பெயர் வருகிறது. ஒரு விசுவாசி தவறு செய்யும் போது கிறிஸ்தவன் என்கிற ஒரு பெயர் வருகிறது. நாம தப்பு செய்யும் போது ஒன்று யோசிக்கணும், இது என்னை மட்டும் பாதிக்காது, நான் சார்ந்திருக்கிறதான ஊழியமோ ஸ்தாபனமோ சபையோ அல்லது நான் சார்ந்திருக்கிற தேவன், அவருடைய நாமம் அங்கே பரிசுத்த குலைச்சல் ஆகிறது. அங்கே அவருடைய நாமம் தூஷிக்கப்படுவதற்கு நான் ஒரு காரணமாய் அமைந்து விடுகிறேன் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரணும். அவள் புருஷன் மூப்பர்களுக்கு முன்பாக பேர் பெற்றவனாய் இருக்கிறான். நீ ஒழுங்கா இருந்தா, நாம சபனை நம்ம தான், நாம ஒழுங்கா இருந்தா கர்த்தருடைய நாமம் அங்க தானா உயர்த்தப்படும். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பூமி கொடுமையினால் நிறைந்திருக்கு, அக்கிரமத்தினால் நிறைஞ்சிருக்கு, ஏறக்குறைய எல்லாரும் தப்பு செய்யறாங்க. இவைகளுக்கு நடுவுல நாம மட்டும் கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருந்தா சாட்சி எப்படி இருக்கும்? நான் எப்பவும் சொல்லுவேன், சத்தியம் பேசும்போது பல நேரங்களிலே சத்தியம் பேசும்போது நமக்கு மற்ற ஊழியங்கள் செய்கிறதுல கிடைக்கக்கூடியதான ஒரு மேன்மை, நான் அதை சொல்றது நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். எப்படின்னு சொன்னா, ஒரு தீர்க்க தரிசனம் சொன்ன உடனே ஜனங்க அட்ராக்ட் ஆவாங்க. ஒரு டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி, பிசாசு விரட்டப்பட்ட உடனே ஜனங்க அட்ராக்ட் ஆகுறாங்க. ஒரு நோய் அங்கே வியாதி சுகமான உடனே ஜனங்க இமிடியேட்டாக அந்த ஊழியக்காரனை ஈ போல மொய்ப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் சத்தியம் பேசும்போது ஜனங்களுக்கு அது கொஞ்சம் கசப்பான விஷயம். அப்போ ஜனங்கள் அதிக அளவில் அந்த ஊழியரையோ அந்த ஊழியத்தையோ கனம் பண்ணுவது குறைவு ஒரு காலகட்டத்தில். ஆனால் நான் சொல்லுவேன், ஆண்டவர்கிட்ட நான் இப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறேன், ஆண்டவரே சத்தியம் பேசுகிற ஊழியம் ஜனங்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மை பெற்றதா வளரும் போது அநேகர் அந்த ஊழியத்துக்கு வருவாங்களே அப்படின்னு நான் ஜெபம் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, சத்தியமே இல்லாத காலத்துல நீங்க சத்தியம் பேசுறவங்களா இருந்தீங்கன்னா உங்க பேர் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது வந்து நமக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி பீரியட். சத்தியம் பேசுறவங்க அப்படின்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இன்னைக்கு உலகத்துல ஊழியர்கள் இருக்கிறார்கள். இப்ப சத்தியத்தை விட்டு வழி விலகி போனவர்கள் அவங்கள பத்தி நமக்கு தேவையில்லை. சத்தியம் பேசாமல் ஆனா சத்தியத்துக்குள்ள இருக்கிற கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இவங்க சத்தியம் பேச மாட்டாங்க. எதுக்கு நமக்கு வம்பு, ஒரு லைட்டா பேசிட்டு ஒரு மினிஸ்ட்ரி முடிச்சுட்டு போகணுமா? ஏன்னா சத்தியம் பேசினா ஜனங்க இருதயம் குத்தப்படும். குத்தப்படுறவங்கள எல்லாரும் மனம் திரும்புவான்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் பேர் கல்லெடுக்கவும் செய்வான், கொஞ்சம் பேர் மலை மேலேருந்து கீழே தள்ளவும் கூட்டிகிட்டு போவான், கொஞ்சம் பேர் காட்டி கொடுக்கவும் செய்வான், கொஞ்சம் பேர் இருபது வெள்ளி காசுக்கு வித்தாலும் வித்துருவான். நான் இருபது வெள்ளி காசுங்கிறது யோசிப்பேன், வித்தாலும் வித்துருவான். இப்படி நீங்கள் சத்தியத்தை சொல்லும்போது, உள்ளதை உள்ளபடி சொல்லும்போது அதிகப்படியான எதிர்ப்புகள் வரும். அப்ப நிறைய பேர் அதை விரும்புறதில்லை, லைட்டா பேசிட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில், சத்தியம் பஞ்சமான காலத்துல நீங்கள் சத்தியம் பேசுனா ஒரு சாரார் என்ன நினைக்கிறாங்க, ஊரோட ஒத்து போனோம், சும்மா நம்ம இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தா சரி வராது. நான் சொல்றேன், யாருமே சத்தியம் பேசாத காலத்தில் நீங்க சத்தியம் பேசி பாருங்க, அப்போ ஆட்டோமேட்டிக்கா தேவனுடைய நாமம் உங்கள் மூலமாக உயர்த்தப்படும். கர்த்தர் அவருக்கு கொடுத்துருக்காருயா அப்படின்ற ஒரு பேர் வரும். அப்ப நீங்க சத்தியம் பேச பேச ஜனங்கள் உங்கள் அண்டையில இல்ல, தேவன் அண்டையில திருப்பப்படுவார்கள். இதுதான் நீங்கள் சரியா இருக்கும்போது தேவன் பக்கம். அதுவும் இது நல்ல டைமுங்கிற, இது கோல்டன் டைம். ஏன்? சத்தியம் கிடைக்காத ஒரு காலகட்டம், உண்மை இல்லாத காலகட்டம். நீங்கள் உண்மையா இருந்து பாருங்கள். I am not talking only about the truth. நான் சொல்றேன், இப்போ உண்மை இல்லாத காலகட்டம், ஃபெய்த் இல்லை எங்கேயுமே. ஜனங்களுக்குள்ள ஒரு ஃபெய்த்ஃபுல் இல்லை. ஜனங்க வந்து எப்படி இருக்கிறாங்க, விசுவாசம் இல்லை. இன்னைக்கு வசன பஞ்ச காலம். இன்னைக்கு வந்து ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது ஒரு தள்ளாடுகிற சூழ்நிலையில் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் அதில் உண்மை உள்ளவர்களாக, உங்கள் ஊழியத்திலே நீங்கள் வைராக்கியம் உள்ளவர்களாக, சத்தியம் பேசுகிறவர்களாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மூலமாக தேவனுடைய நாமம் உயர்த்தப்படும். நான் சொல்வேன், ஜனங்கள் உங்கள் அண்டைக்கு அல்ல, தேவன் அண்டைக்கு திருப்பப்படுவார்கள். இதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் என்னை விசுவாசிச்சா நான் இஸ்ரவேல் கண்களுக்கு முன்பாக பரிசுத்தம் பண்ணப்படுவேன். ஜனங்கள் உங்களை அல்ல என்னை நம்புவார்கள். இப்ப நீங்கள் விசுவாசியாதபடினாலே அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் பரிசுத்தம் பண்ணாதபடி. அங்கதான் அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீ விசுவாசி இருக்கணும், விசுவாசிக்காதனால பரிசுத்தம் பண்ணல. இது முதலாவது. நாம கரெக்டா இருந்தா தேவ ஜனங்களுக்கு முன்பாக தேவனுடைய நாமம் பரிசுத்தம் பண்ணப்படும், தேவனுடைய நாமம் உயர்த்தப்படும். நாம செய்கிற ஒவ்வொரு நற்கிரியையும் அவரை உயர்த்தணும், அப்படி இருக்கணும். இன்னைக்கு நாம அந்த அதோடைய ரியாக்ஷனை தெரியாம இருக்கிறோம். நான் தானே யாருக்கும் தெரியாம தப்பு செய்யறேன், நீ யாருக்கும் தெரியாம செய்யற, ஆனா ஒரு ஒரு ஆளுக்கு நல்லா தெரியும் நீ தப்பு செய்யறேன்னு. அந்த ஆள் யார் யார் இல்ல, சத்ரு. அவன் அந்த தப்பை எப்படியாவது வெளியரங்கமாக்கி உன்னை மாத்திரமல்ல உன் தேவன் யாரு, உன் தகப்பன் யாரு, எல்லாரையும் கேவலப்படுத்த விரும்புறான். அதனால நான் சொல்றேன், தயவு செய்து உன் நிமித்தமாய் மாத்திரமல்ல உன்னை உருவாக்கினவர் நிமித்தமாவது நீ உண்மை உள்ளவனாகிரு. நீ தப்பு செய்யும் போது உனக்கு தெரியணும், இப்ப பாதிக்கப்பட போறது நான் மட்டுமல்ல, இந்த கனமான ஊழியத்திற்கு என்னை அழைத்தவர் ஒருவர் இருக்கிறார், அவருடைய நாமம். இந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்து ஒருத்தர் நிக்க வச்சிருக்கிறார், அவருடைய நாமம். அதன் நிமித்தமாவது நான் உண்மை உள்ளவனாக இருக்கணும். அதான் முக்கியம். ஒரு ஸ்திரீ வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியோ தாயோ, அவளுக்கு அநேக ஆசைகள் வரும், சிற்றின்பங்கள் தவறுவதற்கு வாய்ப்பு வரும். அவள் அந்த குடும்பத்தை நினைத்து, தன்னுடைய தாய் தகப்பன் குடும்பத்தை நினைத்து, தன்னுடைய கணவன் அவனுடைய பூர்வீக குடும்பத்தை நினைத்து, தன் பிள்ளையுடைய எதிர்காலத்தை நினைத்து அவள் தவறு செய்யாதவளாக இருக்கணும். தன்னுடைய ஆசையை அடக்கி கொண்டு, இல்லை எனக்கு தப்பு செய்ய வாய்ப்பு இருக்கு, ஆனா நான் செஞ்சா அது என்னை மட்டும் இல்லை என் பிள்ளைகளை பாதிக்கும், நான் எந்த வீட்டில இருந்து வந்தேனோ என் தாய் தகப்பனை பாதிக்கும், அது நிமித்தமாவது நான் தப்பு செய்ய மாட்டேன். அப்படி ஒரு தீர்மானம் எடுக்கிறவர்கள் தன்னை மட்டும் காப்பாற்றி கொள்ளல, தன் தாயின் குடும்பத்தின் கௌரவத்தை காப்பாத்துறா, தன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை காப்பாத்துறா, தன் கணவனினுடைய கனத்தை அவள் உறுதிப்படுத்துகிறாள். அதே மாதிரி தான் சபை. சபை தவறு செய்யாது இருக்கும்போது அது தன்னுடைய சந்ததி, அங்கிருந்து போகிற விசுவாசிகள் அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். அவர்களை கொண்டு வந்த ஊழியர்கள், ஆவிக்குரிய தகப்பன்கள், அவர்கள் பேர் காப்பாற்றப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த சபையினுடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பெயர் மூப்பர்களுக்கு முன்பாக உயர்த்தப்படுகிறது. ஸோ நீ ஈச் அண்ட் எவ்ரி டைம் நீ தப்பு செய்யணுன்ற சுச்சுவேஷன் வரும்போது நீ யோசிக்க வேண்டியது, இது என்னை மட்டுமல்ல என் தேவனையும் பாதிக்கும்.
ரெண்டாவது, இந்த தவறு செய்யும் போது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். இதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரோன் பொன் கண்ணுக்குட்டி செய்கிறாரு. பொன் கண்ணுக்குட்டி செஞ்சு அவர்கள் அங்கே வழி விலகி போகிறார்கள். எல்லாம் நடக்குது, நம்ம எல்லாருக்கும் நடக்குது. ஆனா இங்க நடக்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது வசனம், ஜனங்கள் தங்கள் பகைவருக்குள் அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை நிர்வாணமாக்கி இருந்தான். ரெண்டாவது, நீங்கள் தவறு செய்யும் போது நீங்கள் யாருக்கு முன்பாக நிர்வாணமாய் இருக்கிறீர்கள்? பகைவருக்குள் அவமானப்படத்தக்கதாக. முதல்ல கண்மலை அடிச்ச போது ஆண்டவர் சொல்றது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நீங்கள் என்னை பரிசுத்தம் பண்ணாதபடி. இப்ப பாதிக்கப்பட்டது சொந்த ஜனங்க. ஆனா இந்த தப்ப ஆரோன் செய்த போது இப்ப யாருக்கு முன்பாக நாம் நிர்வாணமாய் இருக்கிறோம் தெரியுமா? பகைவருக்கு முன்பாக. இன்னொன்னு தெரியணும், நான் வழி விலகி போகும்போது நான் வெறும் சொந்த ஜனங்களுக்கும் தேவனுக்கும் மட்டும் நான் தவறு செய்யவில்லை. எங்களுக்கு சில பகைவர்கள் இருக்கிறார்கள். நான் எப்பவுமே சொல்லுவேன், தேவனுக்கு பகைவர் என்பது மனுஷன் அல்ல. தேவன் மனுஷனை பகைஞராக பார்க்கிறதே கிடையாது, பிள்ளையா தான் பார்க்கிறார். தேவனுடைய பகைஞர் யாருன்னா பிசாசும் அவன் தூதர்களும். அவன் தூதர்களும் பிசாசும் என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த தப்பு செஞ்ச உடனே வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுது, இரவும் பகலும் தன் சகோதரரை குற்றப்படுத்துகிறவன். நீ தப்பு செய்யும் போது உடனடியாக பிசாசு செய்கிற வேலை என்ன தெரியுமா? அப்படியே உன்னுடைய தப்பை கொண்டு போய் தூஷிக்கிறான், தூத்துறான், தூத்தி உன்னை நிர்வாணமாக்குகிறான், உன்னை வெளியரங்கமாக்குகிறான். உன் பாவத்தை வெளியரங்கமாக்கும் போது வசனம் சொல்லுது, ஜனங்கள் தங்கள் பகைவருக்குள்ளே நிர்வாணமாக. இப்ப யோசிச்சு பாருங்க, இவங்க நிர்வாணமா நிக்கிறாங்க. நான் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நிர்வாணமா நிக்கிறாங்க. சொல்றவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க கடவுள் நிர்வாணமா நிக்க விட்டுட்டாரு, அப்படித்தான் வரும் கடைசியா பேரு. ஏன்? பலத்த கையினால் விடுதலையாக்கி கூட்டிட்டு வந்ததை நாங்கள் கேள்விப்பட்டோம்னு ராகாப் சொல்றாங்க. அப்படின்னா செங்கடல் பிளந்தது, பார்வோனுக்கு நடந்தது, இதெல்லாம் பயங்கரமா பரவி இருக்கு. தேவனுடைய நாமம் அப்படி உயர்த்தப்பட்டிருக்கு. இப்ப அடுத்து பிசாசு வெயிட் பண்ணிட்டே இருக்கிறான். ஒரு சான்ஸ் கிடைச்ச உடனே பகைவருக்குள்ளே எதிரிகளுக்கு முன்பாக நிர்வாணமாய் நிறுத்தி. உங்களை எப்படி ஆண்டவர் உயர்த்திக்கிட்டு வராரு, எப்படி தூக்கி சுமந்துக்கிட்டு வராரு, எல்லாரும் உங்களை பிரமிப்பா பார்க்கறான். காரணம், உன்னை உயர்த்தின கர்த்தர். அவன் சொல்றான், அவன் கர்த்தருடைய தூதனுங்க, அவன் கர்த்தருடைய ஊழியக்காரன், இது கர்த்தருடைய வெளிப்பாடு, கர்த்தரை தவிர வேற யாரும் செய்ய முடியாதுன்னு உன் ஊழியத்தை குறித்து ஜனங்கள் சாட்சி கொடுக்கிற நேரத்துல பிசாசு பார்த்துக்கிட்டே இருப்பான். உன் சொந்தக்காரங்களுக்கு முன்பாக நீ சாட்சியை உள்ள வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருக்கும்.
எல்லாருக்கும் முன்னாடி உன்னை அப்படியே ஆண்டவர் ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேலே கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாரு. அந்த நேரத்தில் ஒரு தப்பு செய்யறதுக்கு ஒரு சான்ஸை பிசாசு கொண்டாடுவான். அப்போ நீ ஒரு தப்பு செஞ்ச உடனே பிசாசு செய்யற வேலை என்ன தெரியுமா? நீ கர்த்தர் சொன்னதை செய்யாவிட்டால் அது தேவ ஜனங்களுக்குள்ள முடிஞ்சு போயிடும். ஆனா இப்ப பிசாசு என்ன பண்ணுவான்? பகைவருக்குள்ள எல்லாருக்கும் முன்னாடி ப்ரொபகண்டா. நீ எவ்வளோ மேலே போறியோ அவ்வளோ கேர்ஃபுல்லா இருக்கணும். எவ்வளோ உயர போறியோ அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். காரணம், நீ உயர போக போக நீ எல்லார் கண்களுக்கும் தெரிய ஆரம்பிப்பாய். அதான் முக்கியம். Very simple. உங்கள் வீட்டில் இருக்கிற பரண் மேலே நீங்கள் ஏறுனா உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும் பார்ப்பாங்க. நீங்கள் மொட்டை மாடியில் ஏறுனீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்ப்பாங்க. அதே உங்கள் வீட்டுக்குள்ள ஏரியாவில் இருக்கிற டவர் மேலே ஏறுனீங்கன்னா உங்கள் ஏரியாவே உங்களை பார்க்கும். கொஞ்சம் அப்படியே போய் நீங்கள் விண்வெளியில் வானத்துக்கு நீங்கள் ஐஎஸ்எஸ் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு ஏறினா உலகமே பார்க்கும். உயரம் போக போக பார்க்குறவங்க எக்ஸ்பேண்ட் ஆவாங்க, பார்க்குறவங்க அதிகமாவாங்க. ஆண்டவர் உன்னை உயர்த்தும் போது இவ்வளோ பேர் என்ன பார்க்குறாங்கன்ற பயம் உனக்கு இருக்கணும். நீ என்னமோ ஆரம்பத்தில் வீட்டுக்குள்ளே பரண மேலே ஏறும் போது ஒரு பத்து பேர் பார்த்தாங்க, இப்போவும் பத்து பேர் பார்க்குறாங்கன்றல, இப்போ உன்னை லட்சம் பேர் பார்க்குறாங்க, கோடி பேர் பார்க்குறாங்க. பிசாசும் பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏன்? இப்போ ஒரு தடவை நீ விழுந்தினா கோடி பேருக்கு முன்பாக உன்னை நிர்வாணப்படுத்திடுவான். You must be very careful. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் இந்த காலத்துல பகைவருக்குள்ளே அவமானப்படத்தக்கதான வேலை அதிகமாக நடக்குது. சான்ஸ் கிடைச்சா சோசியல் மீடியால போட்டு பகைவருக்குள்ளே, பகைவர்கள் எதிரியா இருக்கு, எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. எப்போ கிறிஸ்தவ ஊழியக்காரன் கிடைப்பான், உடனே போட்டு மீடியால போட்டு அவனை அப்படியே ப்ரொபகண்டா பண்ணலான்னு காத்துக்கிட்டு இருக்கிற காலம் இது. You must be very careful. நீ தப்பு செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். இப்ப நான் செய்யற தப்பு என்னை மட்டும் பாதிக்காது, என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளை மட்டும் பாதிக்காது, ஏன் என்னை சுத்தி இருக்கிற ஆவிக்குரியவர்களை மட்டும் பாதிக்காது, இது என் தேவனை பகைவர்க்குள்ளே அவமானப்பட வைக்கும். கிறிஸ்தவ ஊழியக்காரையா அடுத்த வார்த்தை வரும், இயேசுவுக்கு ஊழியம் பண்றேன்னு சொன்னவன் அவன். அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இப்படித்தான் எல்லாருமே. யார் கேர்ஃபுல்லா இருக்கணும்? We must be very careful. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்றேன், அவளுடைய புருஷன் மூப்பர்களுக்கு முன்பாக அவன் எப்படி இருந்தானாம்? பேர் பெற்றவனாக இருந்தான். உங்களாலையும் என்னாலையும் கர்த்தர் பேர் பெறணும், கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படணுமே ஒழிய ஒரு நாளும் சொந்த ஜனங்களுக்கு முன்பாகவோ பகைவருக்கு முன்பாகவோ அவர் நாமம் தூஷிக்கப்படுவதற்கு நாம் காரணமாய் இருக்கக்கூடாது. சபை காரணமாய் இருக்கக்கூடாது, ஒரு ஊழியன் காரணமாய் இருக்கக்கூடாது, ஒரு விசுவாசி காரணமாய் இருக்கக்கூடாது. நான் சொல்றேன், நீ அப்படி காரணமா இருந்தினா நீ ஆத்துமாக்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு என்று அழைக்கப்பட்டவன். ஆனா நீ அப்படி செஞ்சுட்டீன்னா என்ன ஆகும் தெரியுமா? ஆத்துமாக்களை நரகத்துக்கு கூட்டிட்டு போறவனா மாறிடுவேன். உன் நிமித்தம் அநேகர் இடரல் அடைவார்கள்.
ஒருவேளை உன்மேல் பொய்யாய் சொல்லி இருந்தால், பொய்யாய் உன்மேல் தூஷிச்சா அதை பத்தி கவலைப்படாது, அதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆனால் நீ மனம் அறிந்து நீ பாவம் செய்யும் போது, தவறு செய்யும் போது, தப்பு செய்யும் போது உனக்கு ஒரு பயம் இருக்கணும். இது என்னை மட்டுமல்ல, ஃபர்ஸ்ட் என்னை சார்ந்திருக்கிற குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் பிள்ளைகளின் எதிர்காலத்தை, நான் வந்த என்னுடைய குடும்பம், என் பெற்றோர், அவர்களுடைய பெயர், அவருடைய நல்ல வாழ்க்கை, அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எல்லாம் தூஷணமாகும். அதோடு கூட என் மணவாளனாகிய இயேசுவினுடையதும் தூஷமாகும். ரெண்டாவது, பகைவருக்குள்ளே அவமானப்படத்தக்கதாய் அது மாறும். ஸோ நாம் எப்பொழுதுமே தேவனுக்கு சாட்சிகளாய் நின்று அவருடைய நாமம் மகிமைப்படுவதற்கு நாம் காரணமாய் இருக்க வேண்டுமே ஒழிய அவர் நாமம் தூஷிக்கப்படுவதற்கு நாம் ஒரு நாளும் காரணமாய் இருக்கக்கூடாது. கடைசியாக நான் சொல்லி முடிக்கிறேன். இன்றோடு கூட நாம் இந்த காதுள்ளவன் கேட்கடவன் என்கிறதான நம்முடைய பகுதியை முடிவு கொண்டு வருகிறோம். சில காலம் நாம் பிரேக் எடுக்க போகிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் மீண்டும் சந்திக்கலாம். எங்கள் ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you. முடிவுக்கு முன் இந்த பகுதியில் கடைசி காலத்தில் நடக்கிற அடையாளங்களை குறித்து நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், சமீபத்தில் பிரிட்டனில் மெத்தடிஸ்ட் சர்ச்சில் ஒரு மிக முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மெத்தடிஸ்ட் சர்ச்சை பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். அது பிரிட்டனில் இருக்கிறதுலே நாலாவது பெரிய சபை. அதில் மொத்தம் ஓவராலாக ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் மெம்பர்ஸ் இருக்காங்க. அதில் ஒரு சர்ச்சில் ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டால், நெடுநாட்களாக அங்கே ஒரு டிபேட், மிகப்பெரிய அளவில் ஒரு வாக்குவாதம் அல்லது ரெண்டு குழு குழுவாக இணைந்து அதுக்காக போராடி இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், ஓரின சேர்க்கையாளருடைய திருமணத்தை அலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது ரொம்ப நாளாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப நாட்களாக இதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டு இந்த சட்டம் பாஸ் ஆகாமே இருந்துச்சு. இப்போ இந்த மாதம் அது பாஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. ஓரின சேர்க்கையாளர்கள் திருமணத்திற்கு அவங்க அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன கொடுமையான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாற்பத்தி ஆறு பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கானோர் இதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஆதரவு தெரிவித்தவங்க சொல்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம், அதுதான் ஏற்றுக்கொள்ளவே முடியாதது. என்னன்னா, நாங்கள் ரொம்ப நாளாக இந்த சட்டம் ஏற்றப்படணும்னு ஜெபிச்சுக்கிட்டே இருந்தோம், எங்கள் ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுத்துருக்கிறார் அப்படின்னு. என்ன ஒரு அருவருப்பான விஷயம் கவனிப்பாருங்க. இப்படிப்பட்ட சட்டங்களுக்கு கர்த்தர் அனுமதி கொடுப்பாரா? நீங்கள் வேதத்தை எடுத்து பாருங்க. பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, லேவியராகமத்தின் புஸ்தகத்தில், ஆணோடு பெண் சம்யோகம் பண்ணுகிறது போல நீங்கள் யாரும் பெண்ணோடு பெண்ணோ ஆணோடு ஆணோ சம்யோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறார்.
இது கர்த்தருக்கு அருவருப்பானது அப்படின்னு பைபிள் சொல்லுது. சரி, புதிய ஏற்பாட்டு சபையின் காலத்திலேயாவது இது அனுமதிக்கப்பட்டிருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோமருக்கு நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தாறு வசனங்களை நீங்க வாசிச்சு பாருங்க. அங்க தெளிவா ஆண்டவர் சொல்றாரு, இழிவான இச்சை ரோகங்களுக்கு கர்த்தர் அவர்களை ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு இருக்கு. ஆரம்பம் முதல் கொண்டே இப்படி ஒரு பாவம் இருக்கு. இது இன்னைக்கு நேத்து பாவம் இல்லை. இஸ்ரவேலர்கள் கானானுக்குள்ளே வருவதற்கு முன்பதே கானானியர்களுக்குள்ளே இருந்ததான ஒரு பாவம் இது. அன்னைக்கு பெருமளவில் இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா சோதோம்ல இருந்ததான ஒரு பாவம். அந்த சோதோம் அழிக்கப்பட்டது. இந்த பாவத்தை செய்த இஸ்ரவேலர்களே அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டதான அருவருப்பான காரியங்கள் மற்ற இடத்துல இருந்திருக்கு, மற்ற நாடுகள்ல இருந்திருக்கு. ஆனால் இது சபைக்குள்ளே அனுமதிக்கப்படாத, தடுத்து நிறுத்தப்பட்டதான ஒரு காரியமாக இருந்தது. ஆனா இன்னைக்கு சபை இதை அனுமதி கொடுத்திருக்கு. ஏற்கனவே பல டினாமினேஷன்ஸ்ல இதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது இருக்கிறது. சில டினாமினேஷன்லாம் இப்படிப்பட்டவர்கள் ஊழியக்காரர்களாகவே இருக்கிறார்கள். கர்த்தர் தங்கள் பார்வையிலிருந்து அவர்களை தள்ளிவிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களெல்லாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லவே கூடாது. கர்த்தர் அவர்களை தள்ளிவிட்டார், தன்னுடைய பார்வையிலிருந்து தள்ளிவிட்டார். ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்படிப்பட்ட காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டே இருக்கு. இது கர்த்தருக்கு முன்பாக அருவருப்பானது. இதனுடைய முடிவு அழிவாகத்தான் இருக்கும். சமீப காலமாகவே சபைகளிலே இப்படிப்பட்ட காரியங்கள் அதிகரித்து கொண்டே போகிறது. டென்மார்க்ல, யூகேல, யூஎஸ்ல சட்ட ரீதியாகவே. அப்படி இருக்கும்போது நான் சொல்வேன், கர்த்தர் இப்படிப்பட்ட அருவருப்புகளை கண்டு சபைகளை அடைத்து போடுகிறார். அவர்களுடைய துதி எனக்கு தேவையில்லை, அவருடைய காணிக்கை எனக்கு தேவையில்லை, அப்படிப்பட்டவர்களுடையதான உடன்படிக்கை, அதாவது கம்யூனியன் தேவையில்லை என்று சொல்லி கர்த்தர் நிறுத்தி போடுகிறார். அதற்கு பிறகு ஜனங்கள் கொஞ்சம் மனம் திரும்பினது போல இருந்தது. அநேகர் இதற்காக ஜெபித்தார்கள். ஆனால் இப்பொழுது கர்த்தர் மனமிறங்குற நேரத்தில் மீண்டுமாக அவர் நாசியில் கோபத்தை ஏற்றும்படி இப்பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் வர தொடங்கி இருக்கிறது. தயவு செய்து விசுவாசிகள் ஜெபிங்க. இன்னும் சொல்ல போனா இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடியதான விசுவாசிகள், ஆவிக்குரியவர்கள் கூட இதை ஒரு தவறாகவே பார்ப்பதில்லை. அப்படிப்பட்டவர்களை தவறாக நினைப்பதில்லை. நீங்க யோசித்து பாருங்க, ஒரு திருட்டு தொழில் ஒருத்தர் பண்றாரு, அவர் கூட பழகுவதற்கு நாம் தயங்குவோம். ஒரு விபச்சார தொழில் செய்கிறவர்களோடு கூட நாம் தெருவிலே நடந்து போவதற்கு கொஞ்சம் யோசிப்போம். எதற்காக நம்மையும் இப்படி நினைத்து விடுவார்களோ என்று சொல்லி. ஆனால் இப்படிப்பட்டவர்களோடு கூட சகஜமாக ஆவிக்குரியவர்கள் கூட பழகுகிறார்கள். அதற்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, கர்த்தர் பாவத்தை தான் வெறுத்தார், பாவிகளை அல்ல. பாவத்தை வெறுத்தார். அந்த பாவத்தை செய்யாதபடிக்கு அவர்களை தடுக்க வேண்டும், சொல்ல வேண்டும். அப்படி அவர்கள் பாவத்தை விட்டு வந்துவிட்டால் அவர்களோடு கூட வாழ்வதிலே தவறே கிடையாது.
இயேசு ஆயக்காரன் வீட்டுக்கு போறார், தவறே கிடையாது. ஏன்? அவர்கள் மனம் திரும்பின பட்சத்தில் ஒரு விபச்சார ஸ்திரீ தன்னுடைய காரியங்களை கொண்டு வந்து, தைலத்தை கொண்டு வந்து பாதத்தில் உடை உடைக்கிறாள், ஏற்றுக்கொள்ளுகிறார். காரணம் என்ன? அவள் அந்த பாவத்தை விட்டு விட்டு வந்தாள். அதான் ஆண்டவர் சொல்ல, அவளுக்கு அதிகமாய் மன்னிக்கப்பட்டது. அதிகமாய் மன்னிக்கப்பட்டபடியினாலே அவள் அதிகமாக அன்பு கூறுகிறாள். அந்த பாவத்தை விட்ட பிறகு அவர்களை நேசிப்பதிலே ஒரு தவறும் இல்லை. அந்த பாவத்தோடு கூட நீங்கள் அவர்களோடு கூட பழகுவீரானால், சங்கீதம் ஒன்று ஒன்றின்படி துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் இல்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்ற வேத வசனத்தின் அடிப்படையில் அது தவறாய் போய்விடுகிறது அல்லவா? அவர்கள் மத்தியில் நீங்கள் உட்காரக்கூடாது அல்லவா? ஏன்னா இந்த ஆவிக்குரியவர்களுக்கே அது தவறு என்று தெரிய மாட்டேங்குது. அதுதான் அவங்களுடைய பிரச்சனை. ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்ட பாவங்கள் சபைக்குள்ளே வராதபடிக்கு ஜெபம் பண்ணுங்க. இது கடைசி காலத்தில் மிக முக்கியமான ஒரு அடையாளம். கர்த்தர் சொன்ன மிக அருவருப்பான காரியம் சபைக்குள்ளே வந்துருச்சு. இது மேலும் தொடரக்கூடாது. நம்முடைய ஜெபம் இப்படிப்பட்ட காரியங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். கர்த்தருக்கு சித்தமானால் உங்களை நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் கர்த்தருடைய அனுமதியோடு கூட மீண்டும் சந்திக்கிறேன். God bless you.